எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறார் திருமூலர். அன்பு வேறு சிவம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல, தனித்தனியான இரண்டு என்று சொல்பவர்கள் அறிவில்லாத மூடர்கள் என்கிறார். அன்பே சிவம் என்பதை பலரும் அறியாமல் இருக்கிறார்கள். அன்புதான் சிவம் என்பதை உணர்ந்த பின் எல்லா பொருட்களிலும் அந்த இறைவனேதான் உயிராகவும் அறிவாகவும் இருக்கக்கூடிய நிலையை காணும்போது எந்த ஜீவனாலும் துன்பப்படும் போது கருணை உண்டாகும். இறைவனே அந்த இடத்தில் சந்தர்ப்பவசமாக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான். அந்த துன்பத்தை நீக்க வேண்டியது அதே இறைவன்தான். இந்த முறையில் இறைநிலையை அறிந்தால் அன்பு மலரும். அந்த அன்புக்கு மேலாக எல்லாம் நலமாக இருக்க வேண்டிய உதவி செய்வதும் கருணை. இந்த இரண்டும் வேறு வேறு அல்ல. அன்பை உணர்ந்தால் தானாகவே கருணை பிறக்கும். அன்பு என்றால் அன்போடு அணைத்து கொள்வது. உதாரணமாக ஒரு குழந்தையை தாய் தன்னோடு இணைத்து கொண்டிருப்பது, விடாமல் பாதுகாத்து கொள்வது அன்பு. அதற்கு மேல் அதை ஊட்டி வளர்ப்பது கருணை. அன்பை எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கலாம். அறிந்தது இறை, மலர்ந்தது அன்பு. அன்பு வேறு, இறை வேறு அல்ல. இறையை உணர்ந்தால் அன்பு மலர்ந்தது. திருச்சிற்றம்பலம்.